சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகணும், இதை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாருமே வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டிருப்போம். அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்காக வழி தேடாதவங்க இருக்கவே முடியாது. குழந்தை பிறப்புல இருந்து மரண பயம் வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதுக்கு எந்த பிரச்சனை தீர எந்த கோவிலுக்கு செல்லணும் அப்படின்ற விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதுக்குரிய கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்தா பிரச்சனைகளுக்கான தீர்வு விரைவில் நமக்கு கிடைக்கும். மனிதர்களா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். திக்கற்றவருக்கு தெய்வம் துணை அப்படின்றது போல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை தீர்க்க இல்லைன்னா பிரச்சனையில இருந்து விடுபட முயற்சி செய்வோம். எதுவுமே முடியாத பட்சத்துல கடைசியா நம்ம சரணடைறது இறைவனை தான். இனி கடவுள் தான் காப்பாத்தணும் அப்படின்ற பொறுப்பை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவோம். எதுவுமே முடியாது அப்படின்ற நிலையில எல்லாருமே இந்த வார்த்தையை சொன்னாலும் இறை நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டுமே கடைசி வரைக்கும் இறைவனோட திருவடிகளை விடாம பிடிச்சிட்டே இருப்பாங்க. அப்படி தேடி அலைபவங்களுக்கான மனிதர்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் அது தீர்வதற்காக ஒவ்வொருவரும் செல்ல வேண்டிய கோவில் பத்தி பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் பெறதுக்காக அகஸ்தீஸ்வரர் கோவில் கருவளர்ச்சேரி கும்பகோணத்துல இருக்கு. சுக பிரசவம் ஏற்பட முல்லை வனநாதர் கோவில் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில்னு சொல்லுவாங்க. இது திருக்கருக்காவூர்ல தஞ்சாவூர்ல இருக்கு. அடுத்ததா பார்க்கக்கூடியது குழந்தைகள் கல்வியில சிறக்க சரஸ்வதி கோவில் கூத்தனூர் திருவாரூர்ல இருக்கு. முயற்சிகள் வெற்றி அடைய தேனுபுரீஸ்வரர் கோவில் பட்டீஸ்வரம் கும்பகோணத்துல இருக்கு. பதவி உயர்வு கிடைக்க பிரம்மன் கோவில் கும்பகோணத்துல இருக்கு. செல்வம் பெருக ஒப்பிலியப்பன் கோவில் திருநாகேஸ்வரம் கும்பகோணத்துல இருக்கு. கடன் பிரச்சனை தீர சாரபரமேஸ்வரர் கோவில் திருச்சேறை கும்பகோணம். இழந்த செல்வத்தை மறுபடியும் பெற மகாலிங்கேஸ்வரர் கோவில் திருவிடைமருதூர் தஞ்சாவூர். பெண் குழந்தைகள் நல்ல நேரத்தில் ருதுவாக காசி விஸ்வநாதர் கோவில் கும்பகோணம். திருமண தடை நீங்க உத்வாகநாதர் சுவாமி கோவில் திருமணஞ்சேரி மயிலாடுதுறை. நல்ல வாழ்க்கை துணை அமைய கும்பமேஸ்வரர் கோவில் கும்பகோணம். தம்பதி ஒற்றுமை ஏற்பட சிவக்கொழுந்தீசர் கோவில் திருச்சத்தி முற்றம் தஞ்சாவூர். பிரிந்த தம்பதி ஒன்று சேர திருவலஞ்சுழிநாதர் கோவில் திருவலஞ்சுழி தஞ்சாவூர். செய்வினை கோளாறுகள் நீங்க பிரத்யங்கரா தேவி கோவில் ஐயாவாடி தஞ்சாவூர். நோய்கள் அகல வைத்தீஸ்வரன் கோவில் மயிலாடுதுறை. வழக்குகளில் வெற்றி பெற கம்பஹரேஸ்வரர் கோவில் திருபுவனம் தஞ்சாவூர். பாவங்கள் தீர மகாமக குளத்தில் நீராடுவது கும்பகோணத்துல இருக்கு. இது யம பயம் நீங்க வாஞ்சிநாதர் கோவில் ஸ்ரீ வாஞ்சியம் திருவாரூர். ஞானம் பெற சுவாமிநாத சுவாமி கோவில் சுவாமி மலை தஞ்சாவூர். நீண்ட ஆயுள் பெற அமிர்த கடேஸ்வரர் கோவில் திருக்கடையூர் மயிலாடுதுறையில இருக்கு. அரசு வேலை கிடைக்க சேங்கனூர் சத்தியகிரீஸ்வரர் கோவில் திருப்பனந்தாள் தஞ்சாவூர். தொழில் சிறக்க சுந்தரேஸ்வரர் சுவாமி கோவில் ஐயன்பேட்டை திருவாரூர். தீர்க்க சுமங்கலி வரம் பெற மங்களாம்பிகை கோவில் திருமங்கலங்குடி கும்பகோணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.